ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி பரமேஸ்வரமங்கலம் ஊராட்சி. அந்த பரமேஸ்வரமங்கலம் ஊராட்சியில் இன்றைக்கு கிராம சபை கூட்டம் நடந்தது. அந்த கிராம சபை கூட்டத்திலே சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் கலந்து கொண்டேன். காந்தி ஜெயந்திக்கு நடக்க வேண்டிய கிராம சபை இன்றைக்கு இந்த அரசினுடைய உத்தரவு பிறகு இன்றைக்கு இந்த கிராம சபை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கிராம சபையிலே கலந்து கொண்ட இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அவர்கள் என்ன கோரிக்கை வைத்தார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு முதியோர் உதவித்தொகை கிடைக்கவில்லை, ரேஷன் கார்டு கிடைக்கவில்லை, தொகுப்பு வீடுகள் கிடைக்கவில்லை, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் எங்களுக்கு 30 நாள் தான் கிடைக்கிறது என்று பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு அந்த பழைய காலனியிலிருந்து புதிய காலனிக்கு செல்லுகின்ற ஒரு அரைப்பரலாங்கு தொலைவிலே எங்களுக்கு தெருவிளக்கு அமைப்பதற்கு கம்பம் போடவில்லை, அதற்கு இந்த அரசு அனுமதி கொடுக்கவில்லை என்பதையெல்லாம் இவர்கள் கேட்க நம்முடைய கிராமத்தை சேர்ந்தவர்கள் கோரிக்கையாக வைக்கிறார். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர், இது மிகப்பெரிய ஊராட்சி. இந்த தூய்மை பணியாளர் அவர்கள் அந்த கழிவுப் பொருட்களெல்லாம் கொண்டு செல்வதற்கு பேட்டரி வண்டி, அந்த பேட்டரி வண்டி வேண்டும் என்று 4 வருஷமாக கேட்டுக்கிறாங்களாம். அதனால் இது வரைக்கும் அவங்களுக்கு பேட்டரி வண்டி கிடைக்கவில்லை. இது போன்ற குறைபாடுகள். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் தன்னுடைய பெயரிலே உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் என்று மனுக்களை எல்லாம் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிராமத்திலே வந்து பார்த்தால் எனக்கு OAP கிடைக்கவில்லை, எனக்கு ரேஷன் கார்டு கிடைக்கவில்லை, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் 30 நாள் கூட எங்களுக்கு கிடைக்கல ஏன்னா பல்வேறு குறைபாடுகளை மக்கள் எடுத்து சொல்கிறாங்க. இன்றைக்கு இந்த முதியோர் உதவித்தொகை இந்த அரசு வழங்கி 1.5 வருஷம் ஆகுது. இன்றைக்கி நம்ம அரக்கோணம் தாலுக்காவிலே 2300 பேர் தகுதியான பயனாளிகள், அவர்கள் அந்த மாத உதவித்தொகை பெறுவதற்கு தகுதியான பயனாளிகள் என்று தேர்வு பண்ணி 1.5 வருஷமாக நம்முடைய தாசில்தாருடைய லேப்டாப்பில் தூங்குது. இந்த ஏழை மக்களுக்கு அந்த முதியோர் உதவித்தொகை கூட கொடுக்கல. அதுபோல் இன்றைக்கு நம்ம மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ரேஷன் கார்டு, புதிய ரேஷன் கார்டுங்க அப்ளை பண்ணி 2 வருஷமாக இன்னும் ரேஷன் கார்டே கொடுக்கல. இது போன்ற ஒரு நிலை இன்றைக்கு இந்த ஆளுகின்ற திமுக ஆட்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. விளம்பரத்துக்காக உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் என்று ஒரு விளம்பரத்துக்காக திட்டங்களை கொண்டு மக்களிடத்திலே மனுக்களை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு அவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த அரசினுடைய நலத்திட்டங்கள் உடனடியாக மக்களுக்கு போய் சென்றடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் நம்முடைய அண்ணன் edapadiyar அவர்கள் இந்த மிகப்பெரிய வேலூர் மாவட்டமாக இருந்ததை மூன்றாக பிரித்து இன்றைக்கு ஒரு புதிய ராணிப்பேட்டை மாவட்டத்தை உருவாக்கி தந்தார்கள். உருவாக்கி தந்தும் பலனில்லை. வளர்ச்சி திட்டங்களும் மக்களுக்கு போய் சேரவில்லை, நலத்திட்டங்களும் மக்களுக்கு போய் சேரவில்லை. ஆகவே இந்த கிராம சபை மூலமாக நான் தெரிந்து கொள்வது என்னவென்று சொன்னால், கீழே அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த முதியோர் உதவித்தொகை, அரசு வழங்கக்கூடிய தொகுப்பு வீடுகள், அவர்களுக்கு ரேஷன் கார்டு, இது போன்ற திட்டங்கள் எதுவும் மக்களிடத்திலே இந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியிலே போய் சென்று அவங்களுக்கு சேரவில்லை என்பதை இந்த கிராம சபை மூலமாக இன்றைக்கு மக்களிடத்திலே இன்றைக்கு வெளிச்சமாக வந்திருக்கிறது. ஆகவே இனிமேலாவது தூங்காமல் இந்த அரசு இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நலத்திட்ட உதவிகளை உடனடியாக கொடுக்கணும். இந்த விளம்பரத்தெல்லாம் விட்டுருங்க. இனிமேல் விளம்பரத்தெல்லாம் விட்டு விட்டு இந்த ஏழை மக்களுக்கு ரேஷன் கார்டு கொடுங்க, முதியோர் உதவித்தொகை கொடுங்க, அரசு வழங்கக்கூடிய தொகுப்பு வீடுகளை கொடுங்க, அந்த தூய்மை பணியாளர்களுக்கு பேட்டரி வண்டி கொடுங்க, இது போன்ற நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து.